வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழு. இந்த மூணு அஞ்சு ஏழுக்கு பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அஞ்சும் ஏழும் கிடச்சிருக்கு. ரெண்டும் போர்டு வைஸாக மாறி வந்திருக்கு நம்மளுக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு மூணு ஏழு நம்ம சேர்த்து கொடுக்கல, ஆனால் ஏழு அஞ்சு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருந்தோம்னா சூப்பராக இன்றைக்கி ரெண்டு செட்டில் ஏதோ ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மூணு அஞ்சு மூணு ஏழு நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். மூணு ஒம்பது கொடுத்துருக்கோம், மூணு ரெண்டு கொடுத்துருக்கோம், அது மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கணும்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு அப்படின்னு நம்ம ஒரு ஃபுல் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு, ஃபுல் பாக்ஸ் வின்னிங். இதில் பார்த்திங்கன்னா ஏழு அஞ்சு கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு மூணு அஞ்சு பார்த்திங்கன்னா இதில் மட்டும்தான் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இது ஃபுல் பாக்ஸ் நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா இதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி கிடச்சிருக்கும். ஆல் போர்டு இன்றைக்கி நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக கிடச்சது ஒம்பது ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்துடும் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பரும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் சரி ஆல் போர்ட்லேயும் சரி மிஸ் ஆனது காரணம் அதுதான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்துரும்னு சொல்லி தான் நம்ம மூணு ஒம்பது மூணு ரெண்டு அப்படின்றத நம்ம வந்து சேர்த்து கொடுத்தோம். இதில் பார்த்திங்கன்னா ஒம்பது அஞ்சு உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஏழு ரெண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒம்பது ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்து இது கூட சேர்த்து நம்ம கொடுத்துருந்தோம். இதில் ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு நம்பர் உள்ளே வந்து இறங்கி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு செட்டில் வெற்றி கிடச்சிருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராகவே நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைச்ச இந்த கெஸிங்கில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டும் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு செட்லேயும் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வைஸாக நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸ் இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள் நாலு ஒம்பது ஜீரோ. இந்த நாலு ஒம்பது ஜீரோவுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயும் பாருங்கள், ஜீரோவும் ஒம்போதும் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒம்பது அப்படின்ற ஒரு செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஜீரோ ஒம்பது அப்படின்றத வந்து ஒம்பது ஜீரோ அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா இதுலேயும் ஒரு ரெண்டு செட்டாச்சும் வெற்றி கிடச்சிருக்கும். இதுலேயும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நாலு ஒம்பது ஜீரோ, இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஜீரோ அப்படின்றத வந்து ரெண்டு பாக்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகுது. பிசி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நாலாம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்ததுன்னா இதுலேயும் ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஒன்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. இந்த ஒரு ஒரு ஆறு மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி ரெண்டு ஷோவுக்கும் ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள், ஏழு ஒம்பது நாலு. இந்த ஏழு ஒம்பது நாலுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மட்டும்தான் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக மாறி வந்திருக்குது. மற்ற எந்த நம்பரும் வெற்றி கிடைக்கல, நம்மளுக்கு ட்ரிக்கில் எதுவும் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு சு சுத்தமாக வந்து மிஸ் ஆயிடுச்சுன்பா. சரி, ஓகே. ஒரு மணியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் எதுவும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்தது எந்த ஒரு செட்டும் நம்மளுக்கு வரல. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்கு இது வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஃபுல் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு, அதாவது முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா டியர் Kerala இது ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala, இது நாலு ஷோவுக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும் முந்நூறு ரூபாய்க்கு. ஓகேங்களா? முந்நூறுரூபா கட்டிட்டு நீங்கள் கெஸிங் குரூப்பில் சேர்ந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் ஃப்ரீ தான். அது வந்து மெயின் சேனலில் அந்த சேனலுக்கான லிங்கும் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து மிஷின் நம்பர் ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க அதில் சேர்ந்துக்கணும்பா. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு மூணு ஏழு எட்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு மூணு எட்டு ஆறு மூணு ரெண்டு ஏழு அஞ்சு எட்டு ஏழு மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு மூணு ஏழு மூணு நாலு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ஜீரோ மூணு ஏழு ஜீரோ ஆறு ஏழு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு ஆறு நாலு ஜீரோ மூணு நாலு ரெண்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் ஆல் அது ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு ஜீரோ மூணு ரெண்டு மூணு நாலு மூணு ஏழு ஜீரோ நாலு ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ நாலு மூணு ஜீரோ ஏழு மூணு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஏழு ஒன்று ஜீரோ நாலு ஒன்று ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு ரெண்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லா ஷோவுமே பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். நம்மளுக்கு மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு மூணு மூணு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மணிக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மூணு ஷோவுக்கும் சேர்த்து தான் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் எந்த ஷோவுக்கு டபுள்ஸில் வரும்னு தோணுதோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.